தோனியோட ஃபேனு ஃபீல்டுக்கே போய் எல்லா அப்டக்கிள்ஸ், செக்யூரிட்டிஸ் எல்லாத்தையும் தாண்டி தான் விரும்புகிற தன் தலைவனை பார்த்துட்டு வந்துட்டார் பாருங்களேன். இதே மாதிரி ஒரு விஷயம் பைபிள்லையும் நம்ம பார்க்கலாங்க. பேரலிட்டிக் அட்டாக்கான தன்னுடைய நண்பனை எப்படியாவது ஜீசஸ்ட கொண்டுட்டு போய் சுகமாக்கிரணும்னு சொல்லிட்டு 4 பேர் அந்த மனிதனை தூக்கிட்டு போனாங்க. ஆனால் அவங்க ஈஸியாக ரீச் பண்ணக்கூடாத படிக்கு ஜனக்கூட்டம் அதிகமாக இருந்துச்சாம். ஓகே, வீட்டுக்கு போயிடலான்னு போலங்க. அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி தன் நண்பன் கிடக்கிற படுக்கையை ஜீசஸ் முன்னாடி இறக்குனாங்க. சுகத்தையும் பெற்றுக்கொண்டாங்க. இதே மாதிரி தான் இன்றைக்கும் கூட உண்மையான தேவாதி தேவனை நாம் சந்திப்பதற்கு இருக்கு. மேபி சம் அப்டக்கிள்ஸ் இருக்கலாம், டிஸ்டர்பன்சஸ் இருக்கலாம். அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு எப்படி ஆகிலும் என்னை படைத்த சிருஷ்டி கர்த்தரை நான் பார்ப்பேன், அவருடன் ஐக்கியமாய் வாழ்வேன் சொல்லிட்டு அவரை தேடி ஓடுங்க. நம்மை உண்டாக்கின கர்த்தாதி கர்த்தர் நமக்கு தூரமானவர் இல்லைங்க. We can reach God and we can have the intimacy with God who created us. God bless you.